வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்த சிந்தனைக்கு ஆதரவளிக்கும் வேட்பாளருக்கு ஆதரவு. வவுனியாவில் இளைஞர் குழு அட்டகாசம், இருவர் காயம். 3 போலீஸ் அதிகாரிகளுக்கு கடூழிய சிறை தண்டனை. யாழில் திடீர் சோதனைக்கு உட்படுத்தப்படும் உணவகங்கள். மாந்தை கிழக்கு பகுதியில் சட்டவிரோத தேக்கு மரங்களுடன் சிக்கிய லொரி. இலங்கைக்கு நேரடி விமான சேவையை ஆரம்பித்த நாடு. ரணிலுக்கு மொட்டு கட்சி ஆதரவு வழங்காது, நாமல் மறைமுகம். கனடாவில் அகதி அந்தஸ்து கோரும் தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மஹிந்த சிந்தனைக்கு ஆதரவளிக்கும் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவளிப்பதென ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி தீர்மானித்துள்ளது. கட்சியின் அகில இலங்கை செயற்குழுவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டை நேசிக்கும், நாட்டின் ஐக்கியத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு கட்சியின் ஆதரவு வழங்கப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். விஜயராமாவில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு சொந்தமான இல்லத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தின் போது கட்சியின் தேசிய அழைப்பாளர் பதவிக்கு முன்னாள் அமைச்சர் ரோஹித அபே குணவர்த்தனவின் பெயர் பரிந்துரை செய்யப்பட்டமை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கூட்டத்தின் போது கட்சியின் உறுப்பினர் அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்குவது தொடர்பிலோ அல்லது அவர் பற்றியோ பேசப்படவில்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். வவுனியா தேக்கவத்தை பகுதியில் இளைஞர் குழு ஒன்று மேற்கொண்ட தாக்குதலில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா தேக்கவத்தை பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் குழாய் கிணறு நிர்மாணிக்கும் தொழிலை செய்து வருகின்றார். குறித்த இளைஞர் வவுனியா நகரிலிருந்து வீடு சென்றபோது அவரை வழிமறித்த குழு ஒன்று அவர் மீது போத்தல்கள் மற்றும் தடிகளால் தாக்குதல் நடத்தியுள்ளது. அத்துடன் குறித்த இளைஞனின் வீட்டிற்குள் நுழைந்து இளைஞனின் தந்தை மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளது. காயமடைந்த இருவரும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை குழாய் கிணறு நிர்மாணம் தொடர்பில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நபர் ஒருவர் தனக்கு மிரட்டல் விடுத்ததாக பாதிக்கப்பட்ட இளைஞன் தெரிவித்துள்ளதுடன் அதன் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றதா என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் திஸ்ஸமகராம போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரி உட்பட 3 போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு மாத்தறை சிவில் மேன்முறையீட்டு மேல் நீதிமன்ற நீதிபதி சமத் நாயக்க 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளார். 2005ஆம் ஆண்டு சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட 5 இளைஞர்கள் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் முடிவிலேயே இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2008ஆம் ஆண்டு சட்டமா அதிபர் இந்த 3 போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக கொடூரமான வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கை தாக்கல் செய்தனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர் உட்பட 5 பேர் திசமகராம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றிலிருந்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு குறித்த அதிகாரிகளால் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
இந்த நிலையில் சுமத்தப்பட்ட 5 குற்றச்சாட்டுகளில் ஒன்றில் முதல் பிரதிவாதியாக இருந்த போலீஸ் நிலையத்தின் அப்போதைய பொறுப்பதிகாரியை குற்றவாளி என்று நீதிபதி கண்டறிந்தார். இதற்காக அவருக்கு 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இரண்டாவது பிரதிவாதி 5 குற்றச்சாட்டுகளில் 4 குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டார். எனினும் குறிப்பிடத்தக்க வகையில் இந்த தண்டனைகள் ஒரே நேரத்தில் நடைமுறைப்படுத்தப்படும். இதன் அடிப்படையில் பொறுப்பதிகாரியை தவிர்ந்த ஏனைய 2 பேருக்கும் 28 ஆண்டுகள் மற்றும் 35 ஆண்டுகள் என்ற தீர்ப்புகள் இருந்தாலும் அதிகபட்சம் 7 ஆண்டுகளே உண்மையான சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று நீதிபதி அறிவித்துள்ளார். யாழில் அண்மை காலமாக சுகாதார சீர்கேடான உணவகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறிப்பாக நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் குழுவினரால் தொடர்ச்சியாக உணவகங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கடந்த 12ஆம் தேதி நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர்கள் குழுவினால் நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட 9 வெதுப்பகங்கள் இரவு திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தன. இதன்போது கொக்குவில் பகுதியில் சுகாதார சீர்கேடாக இயங்கிய 2 வெதுப்பகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. 2 வெதுப்பகங்களிற்கும் எதிராக கொக்குவில் பொது சுகாதார பரிசோதகர் ப. சஞ்சீவனால் நேற்று யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டன. வழக்குகளினை விசாரித்த நீதவான் ஆனந்தராஜா ஒரு வெதுப்பகத்தினை சீல் வைத்து மூடுமாறும் மற்ற வெதுப்பகத்தினை திருத்த வேலைகள் உடன் மேற்கொள்ளுமாறும் பணித்து வழக்குகளினை எதிர்வரும் 3ஆம் திகதிக்கு ஒத்திவைத்திருக்கின்றார். அத்துடன் உரிமையாளர்களை தலா 1 லட்சம் பிணையிலும் விடுவித்தார். இதனையடுத்து பொது சுகாதார பரிசோதகர் ப. சஞ்சீவனால் வெதுப்பகம் சீல் வைத்து மூடப்பட்டது. மாந்தை கிழக்கு பகுதியில் சட்டவிரோதமாக தேக்கமர குற்றிகளை ஏற்றிச் செல்ல முற்பட்ட லொரியொன்று மாங்குளம் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மாங்குளம் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலை அடுத்து மாங்குளம் வனவள பாதுகாப்பு பிரிவினரும் இணைந்து மாந்தை கிழக்கு செல்வபுரம் பகுதியில் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது கால்நடைகளில் கழிவுகளினால் மூடப்பட்டு உருமறைப்பு செய்யப்பட்டிருந்த நிலையில் லொரியில் ஏற்பட்டிருந்த 35 லட்சம் பெறுமதியான தேக்கு மரக்குற்றிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை லொரியின் சாரதி மற்றும் உதவியாட்கள் தப்பியோடியிருந்த நிலையில் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்ட தேக்கு மரக்குற்றிகள் மாங்குளம் வனவள பாதுகாப்பு பிரிவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள மாங்குளம் வனவள பாதுகாப்பு பிரிவினர் எதிர்வரும் புதன்கிழமை மாங்குளம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
சீனாவிலிருந்து கொழும்புக்கு நேரடி விமான சேவையில் சாங்கிக் ஏர்லைன்ஸ் மீண்டும் ஆரம்பித்துள்ளது. பண்டாரநாயக சர்வதேச விமான நிலையத்திற்கு நேற்று பிற்பகல் 2:50 மணிக்கு இந்த விமானம் வந்தடைந்துள்ளது. குறித்த தகவலை விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் லிமிடெட் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் 78 பயணிகளுடன் வருகை தந்த இந்த விமானம் நேர்பிறங்கி வணக்கத்துடன் வரவேற்கப்பட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகத்தின் அனுசரணையுடன் இடம்பெற்ற பாரம்பரிய கண்டி நடன நிகழ்ச்சியின் மூலம் பயணிகளுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாங்கிங் மற்றும் கொழும்பு இடையே வாராந்திர 3 விமானங்கள் இயக்கப்படும் அதே வேளையில் இலங்கையில் சாங்கிங் ஏர்லைன்ஸுக்கான பொது விற்பனை முகவராக உள்ளது. இலங்கையில் சாங்கிங் ஏர்லைன்ஸ் செயற்பாடுகள் மீண்டும் ஆரம்பமானது. இலங்கைக்கான சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கவும் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தக, முதலீடு, நிதி, கல்வி மற்றும் கலாச்சாரம் ஆகிய துறைகளில் பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்த உதவும் என குறிப்பிட்ட நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கொள்கையை பாதுகாக்கும் ஒருவரே தமது கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்று அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இந்த கூற்றின் மூலம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மொட்டு கட்சி ஆதரவு வழங்காது என்று நாமல் மறைமுகமாக தெரிவித்துள்ளார் என உணர முடிகின்றது. மேலும் மொட்டு கட்சியிலிருந்து விலகி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனும் ஏனைய கட்சிகளுடனும் இணைந்தவர்கள் தமக்கு தேவையில்லை என்றும் அவர்களுடன் கூட்டணி ஏற்படுத்தப்பட மாட்டாது என்றும் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். கனடாவில் புகலிடம் கோருவோர் தொடர்பில் புதிய நடைமுறையை நடைமுறைப்படுத்துமாறு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். கனடாவில் புகலிடம் கோருவோரின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய விரைவாக விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு முடிவுகளை அறிவிக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அகதி அந்தஸ்து கோரிக்கையை பரிசீலனை செய்ய இதுவரை 18 மாத காலங்கள் எடுக்கப்படுகின்றன. எனினும் அதனை 9 மாதங்களாக குறைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக தலைநகர் ஒட்டாவில் அறிமுகம் செய்யப்பட்டதுடன் விரைவில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட திட்டமிட்டுள்ளது. கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் குறித்த மாகாண முதல்வர் பிரான்சுவா லெகல்டினும் இடையிலான சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.